சின்னவள காய் வேணுமா முட்டி? எடி வாங்கிட்டு தான் கேக்குறேன், காய் வேணுமா? வேணும்னா வீட்டுல அரிஞ்சு வைக்கிற வந்து எடுத்துக்க. என்ன எம்டி வாயும் திறக்கல கையும் திறக்கல, என்ன ஆச்சு? இது காய் வேணுமான்னு வாங்கிட்டு தான் கேட்டேன். ஆ காது கேட்கலையோ? எம்மாவா அடிச்சு சவுட்ட பேத்துட்டானோ?
உன் தம்பி மாமங்கிட்ட உத வாங்கவும் அடி வாங்கவும் தான் நீ என்னைய கட்டி வச்ச. எங்கடா அடுத்த வந்த இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கி பாலனே எங்களை ஏமாத்தி நீ ஏன் உன் பொண்டாட்டியும் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டீங்க. காய் வா மாமா காய்.
நான் என்ன கேக்குறேன், நீ என்ன பேசுற? எதுக்கு எதை சேர்க்கிற? என்ன ஆச்சு உனக்கு? உன் பெரிய மாமா அங்க மேலுக்கு முடியாம கிடக்கான், நீ வந்து எட்டி கூட பாக்கலையா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒரு மாமக்கார பேசுறமன்னு சொல்லி கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கதா பாருது. நல்லதுக்கே காலம் இல்ல. ஐயோ கடவுளே.
அப்படியா வீட்டுல இருந்த காய்கறி மளிகை சாமான் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சே. சந்தை பக்கம் போயிட்டு வந்தா என்ன? ஆ போலாம்னு தான் பாக்குறேன். கையில ஏதோ ரூபா இல்ல. மாடு கொடுத்த ஐயாயிரமும் செலவா போயிடுச்சு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்க. ரூபா இல்லைன்னா என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம் இல்லையா? சரி நீங்களே கேட்பீங்களான்னு பார்த்தேன். அப்புறம் நீங்களும் வாயை திறக்கல. வாங்கிட்ட இருக்கா இல்லையான்னு நான் என்ன பார்த்துக்கிட்டே வாட்டி இருக்கேன்? இல்லம்னா எத்த அது இல்லை இது இல்லைன்னு ஏதோ சொல்ல வேண்டியதானே? ஆ சரி பரவ, நான் ஒரு ஆயிரம் ரூபா போல மகளிர் பணம் வச்சிருக்கேன், அது கொண்டு போயிட்டு வரியா? எத்த எனக்கும் இப்போ தான் ஞாபகம் வருது பாருங்க. உங்க காசை நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. நான் இந்த மகளிர் காசை ஒரு அஞ்சு மாசமா நான் எடுக்காம கூட்டு சுசெட்டில் அப்படியே தான் கிடக்கு. டவுனுக்கு போனா காலையில எடுத்துக்கிட்டு அப்படியே எதுவும் வேணுன்றதை வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன தனியா போறியா இல்ல கூட யாரையும் கூட்டுக்கு சேர்த்துக்கிட்டு போறியா? உங்க மைனை தான் கூப்பிட்டுட்டு போலாம்னு இருக்கேன். அவனையும் அப்படி அவன் இருக்கிற நிலைமையில அவனை கூப்பிட்டுக்கிட்டு இட்டி வானம்ட்டி நீ போயிட்டு வா. சின்ன பொண்ணு எவ்வளோ இருப்பா, அவளை கூப்பிட்டுக்கிட்டு போ. இல்லத்த அவரே கூப்பிட்டுட்டு போறேன். ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தவர் அப்படியே வீட்லயே அடைஞ்சு கிடக்காரு. நாலு இடமும் போனா தானே அவருக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி உடம்பு நல்லா இருக்கும். அது இல்லாம சரியா சாப்பிடவும் இல்லை. நாலு மக்க மனசுல பார்த்தனா அவருக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். என் அதுக்குதேன். சரிதா சரிதா நீ சொல்றதும் சரிதான். அப்ப இட்டுட்டு போயிட்டு வா. ரெண்டு மூணு நாளா கட்டுத்தர கூட்டாம அப்படியே கிடக்கு. நான் போயிட்டு கூட்டி அள்ளி எல்லாத்தையும் வாரி கொட்டிக்கிட்டு இருக்க. என்ன அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம். நான் போயிட்டு வந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிறேன். சரியா சத்த உட்காருங்க. வீட்டுல ஒருத்தவன் முடியாத கிடக்கானே, இருந்து எதுவும் வேலை பார்ப்போம்னு இருக்காரு அவரு. அப்படியே சுத்திக்கிட்டு கிடக்குறாரு மைனரட்டம். ஏய்யா காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து போன மனுஷன் இப்ப மணி எத்தனை? எட்டாவது. இப்பதான் வேற இங்க போற என்ன பண்ற ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குதே.
ஆமாடி, உனக்கு தெரியாம இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் போய் பார்த்துட்டு வர. பிள்ளையும் முடியாம கிடக்கான், அப்புறம் தோட்டம் தரவெல்லாம் யாரு பாத்துக்கிறது? அதான் சரின்னு போய் அப்படியே வய வாக்கியா கம்பாக்காரங்கன்னு பாத்துட்டு வரேன். அடியா பூசணிக்காய் ஒண்ணு செடியில இருந்தது, பறிச்சுட்டு வந்திருக்கான். மத்தியானத்துக்கு அதை வச்சு சமைச்சிரு. என்ன
அதெல்லாம் செய்ய முடியாது. உன் விருப்பத்துக்கெல்லாம் அங்க ஆக்கி போட முடியாதியா. பிள்ளைக்கு உடம்புக்கு முடியல, அவனுக்கு எது நல்லதோ அதை பார்த்து தான் செஞ்சு தர முடியும்.
பூசணிக்காய் சாப்பிட்டப்ப என்ன மட்டும் உடம்புக்கு நல்லதுதான்டி.
இத்த அவர் தான் கேட்கறாருல, செஞ்சு கொடுங்களேன்.
ஏம்மா அவகிட்ட எல்லாம் சொல்லாதம்மா, நீ செஞ்சு கொடுமா.
அம்மா வீட்டில் மளிகை சாமான் எதுவுமே இல்லை. இந்த நான் சந்தை வரைக்கும் போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ ரெண்டு நாளா இவ்வளவு சோத்த ஆக்க விட்டு எல்லாத்துலயும் வெறும் வெள்ள முடியா புடுங்கி போட்டு வச்சிருக்கா.
அப்படியா? அப்ப இன்னைக்கு நீங்க சோறு குழம்புலாம் ஆக்கி வைங்க.
அதுக்கு என்ன செஞ்சுட்டா போச்சு.
எப்படி செய்வரு நீனு? ஆ சக்கரை எதுன்னு தெரியாது, உப்பு எதுன்னு தெரியாது.
இட்டி யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? அம்மாடி இன்னைக்கு எல்லா சமையலும் உன் மாமன் தான். இன்னைக்கு நான் சமைச்சு தரேன், நீங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
குடல கூழு கழுதுச்சான், கொண்ட பூவு கழுதுச்சான்.
என்னத்த நீங்க என்ன என்னடி ஒரு வெங்காயம் உரிக்க தெரியுமா கேளு அந்த ஆளை.
ஏய் ஏய், இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி ரெண்டு பிள்ளைய பத்து என்னை பார்த்து என்ன கேட்கற பத்தியா? இன்னைக்கு நான் சமைக்கிறேன், நீ சாப்பிடுற.
இனிமே உங்க ரெண்டு பேர்கிட்டயும் என்னால மல்லு கட்ட முடியாது. என்னவாது பண்ணிக்கோங்க, நாங்க கிளம்புறோம். சமைய செய்ய போறாராம் சமைய.
என் மாதிரி குழந்தை.
ரெண்டு நாளா சரியான தீனி போடாத மாடெல்லாம் எலும்பும் தோலுமா ஆயிடுச்சு. வீட்டில் உள்ளவளுக்கு முடியல, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு மாடுகளுக்கும் ஆடுகளுக்குமா தெரியும். பாவம், அதுல என்ன செய்யும்? மரகதத்தை ரெண்டு புடி வைக்க கார் எடுத்து போட முடியும்னு சொன்னேன். இந்த பக்கம் கூட எட்டி வாக்கல பிள்ளைய ரெண்டு நாளா. ஆ மாமியாளுக்கு மருமகளுக்கு அப்படி நாங்கள் என்ன திங்கிற சொத்துல அள்ளி வச்சுட்டோம் மட்டும் தெரியல. இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துற அளவு எங்களை வச்சு முருங்கை கலைய காணோம். நல்லா தழைஞ்சு நினைச்சே. அடியாத்தி ஆடு கடிச்சு மொட்டை மொட்டையை ஆக்கி வச்சிருக்கு பத்தியா? இருப்பு முறை எங்கண்டு தெரியலைங்க. ஐயையோ, வச்ச பொருளை வச்ச இடத்துல எதுவும் இருக்க மாட்டேங்குது. வீட்டுல ஆள் இல்லாட்டி ஒரு பொருளை வைக்க மாட்டாளவ போல. எந்த சிரிக்கி முறத்தை எடுத்தாண்ட தெரியல. வரட்டும் ராசாத்தி வரட்டும், அவளை கேட்டுட்டு தான் இருக்கு. இன்னைக்கு பேசுற பேச்சுல கேவலம் இந்த பக்கம் நாடக்கூடாது. ஐயையோ ஐயோ, மாமியாக்கு ஞாபகமா வச்சிருந்த மரமாச்சே, எவ தூக்கிட்டு போனாலோ. சாணியில வரவதான் வீட்டுல இருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு வர மாட்டேன்ற அளவுல இங்க கிடக்கிற மரம் குப்பை கூளம் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிடுற அளவு. நான் வீடு பூந்து திருடுற அளவுக்கு எந்த சிரிக்கிக்கு நெஞ்சில தைரியம் இருக்கு? இருங்கடி இருங்கடி, இதை அள்ளி கொட்டிட்டு வாரேன் இருங்க. என்னம்மா கருவற நாத்த அடிக்குது. சமயக்கட்டுல இந்த மனுஷன் என்னத்தை தீய வச்சுக்கிட்டு கிடக்காரு. ஐயோ என்ன இது, நம்ம நிலவரம் தெரியாம இங்க நடந்துகிட்டு இருக்கே சாமி.
எத்தே
என்னடி என்ன
அக்காவை காணோம், அடுப்பு அது பாட்டுக்கு எரிஞ்சு அணைஞ்சு கிடக்கு. வீட்டுல யாரும் இல்லையா? ஆ, பயிர் அடுப்புல போட்டுப்புட்டு என்ன பண்றாங்க வந்து?
அந்த கிழவர் வீட்டுல இல்ல?
மாமனா இல்லையா அவரு?
இப்ப நான் அவரை என்ன மட்டும் செய்யறது?
என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு டென்ஷனா இருக்க? எங்க அக்காவும் மாமாவும் ஆஸ்பத்திரி எங்கேயும் போயிருக்காவளா?
இல்லம் டி, சந்தைக்கு போயிருக்காவ ரெண்டு பேரும். இந்த கிழவன் சும்மா இருக்கிறத விட்டுப்புட்டு சோறு அக்கறம் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி ஏன் இம்சை எடுத்து கொட்டிக்கிறான் பாரு. டே இந்த சாணியெல்லாம் அள்ளி வச்சுட்டேன். இந்த குனிஞ்சு கூட்டினதுக்கே இடுப்பு ஒரு பக்கமா பிடிச்ச மாதிரி இருக்கு. அதை அப்படியே வாரி கூட எடுத்துட்டு போய் கொட்டிட்டு வந்துடாம் டி.
ஆ சரி சரி, நீ போய் வேலையை பாரு, நான் சாணி அள்ளி கொட்டிடுறேன் போ.
நான் அதிசயம் நெட்ட பொண்ணு சொல்ற வேலையெல்லாம் செய்யறாளே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரம் போய் சோத்த ஆக்கு, நான் சாணி அள்ளி கொட்டிட்டு வாரேன். நான் கூட இப்படி விளக்க மாட்டேன்.
ஒரு பக்கமே ராம வீட்டு மூலையில கொட்டு சரியா?
எல்லாம் எனக்கு தெரியும், தினமும் உன் வீட்டில் செய்யற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்க, அப்புறம் என்ன சொல்லி வேற கொடுக்குறப்போ?
அடுப்புல பயிரை போட்டுட்டு எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியலையே.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சாணியை அள்ளி போட்டா சாம்பார் போட்ட சோறுதான். இன்னைக்கு நாம செய்யற வேலையெல்லாம் பார்த்து ஊர் உலகத்து மக்க அம்புட்டு பேரு நம்மள அப்படியே புகழ்ந்து தள்ளணும், புகழ்ந்து. டி வசந்தி, அக்கா அக்கா அத்தை அத்தானே நீ தானே இவ்வளோ நாள் உரிமை கொண்டாடுன. இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லாத மாதிரி நான் இந்த கிழவி மனசுல இடம் பிடிச்சி சேர போட்டு குத்த வச்சு உக்காரனா இல்லை என்ன பாருடி. அன்று கிட்ட வசந்தி பாவ ராசாத்தி அக்கா வீட்டுக்காரரு உயிர் பழிச்சு உயிர் வந்திருக்காரு. அத்தை மகளா இருந்து ஆறுதல் சொல்லி அவங்கள அனுசரிச்சு அவங்களுக்கு தேவையானதை செய்யறதை விட்டுப்புட்டு எப்படி நல்ல நேரம் பார்த்து வன்மத்தை கக்குறா பாரு. எங்கிட்ட வசந்தி சாணி அள்ளி உன் வாயில வைக்கிறேன் இருடி. நெட்டு பண்ணு, ராசாத்தி அக்காவுக்கு நன்றி கடன் எதுவும் செய்யணும்னு இருந்தா இப்ப அல்ற அவ்வளவு சாணியும் வசந்தி விட்டு வாசல கொண்டு போய் கொட்டுடி. அதுக்கு பிறகு அவ பேசிட்டோம், அவ வாயை பிடிச்சு கிழிச்சிடறேன் கிழிச்சி.
இக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்குள்ள முடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா கடவுள் மாதிரி நீ வந்து எங்களை காப்பாத்துவோன்னு நான் நினைச்சு கூட பாக்கலக்கா. ஐயோ நமக்கு யாரும் இல்லையேன்னு கலைஞர் நேரத்துல வந்து கை கொடுத்தியக்கா.
ஏ டக்ளஸே, உனக்கு ஒண்ணுனா நான் தான் செய்யணும், எனக்கு ஒண்ணுனா நீ தான் செய்யணும். என்னடா நீ? ஆ ஏய், இப்போ ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க? என் கூட வாங்க, வந்து ஒரு ஒரு ரெண்டு வாரம் போல என் கூடவே தங்கிருங்க.
இக்கா இல்ல இல்ல இல்ல, இப்ப உடனே நான் போய் மச்சானை பார்க்கணும். மச்சான் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்கணும்க்கா. இந்த உசுறு என் உடம்புல இருக்கிறதுக்கு ஒரே காரணம் மச்சான் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்ட அடுத்த நிமிஷமே என் உசுறு போனா கூட எனக்கு கவலை இல்ல.
டேய், நீ எதுக்கு அவரை பார்க்க போற? என்ன உன் பொண்டாட்டி உன்னை உசுப்பேத்தி விடுறாளா? அண்ணனை பார்க்கணுன்றதுக்காக உன்னை உசுப்பேத்திக்கிட்டு நிக்கிறாளா? இல்ல மைனி, நான் எதுக்கு அவருக்கு சொல்லலாம் போறேன்? அவராதான் அண்ணனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு கிடக்குறாரு. போலீஸ்கார பொம்பளைய கூட சொன்னுச்சுவ, அண்ணன் தேறிட்டாராமே, அண்ணனுக்கு ஒண்ணும் இல்லையாமே. எனக்கு இப்பதான் மைனி மனசே நிம்மதியா இருக்கு.
எங்க சந்தேகப்பட்டு புடிச்சிட்டு போன போலீஸ்காரங்களே உங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லி வெளியே விட்டுட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பாடியம்மா.
போலீஸ்காரங்க உங்க மேல தப்பு இல்லைன்னு வெளியே விட்டாங்களா? எந்த லோகத்துலடா நீ இருக்க? வசந்தி ஆஸ்பத்திரியில இருக்கும்போதே எனக்கு ஃபோன் பண்ணிட்டா. போலீஸ் உன்னைய பிடிச்சதும் நான் நேரா போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டேன்டா. அப்புறம் வக்கீல் தான் கொஞ்சம் வெளியே இருக்க நேரம் ஆகும்னு சொல்லி ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க வர்றதுக்கு. இப்போ நீ வெளியில வந்ததுக்கு காரணம் உன் மாமாவோ இல்ல உன் மாமா பொண்டாட்டியோ கிடையாது. உன் கூட பிறந்த அக்கா பாண்டியம்மாவாகிய நானும் உன் கூட பிறந்த தங்கச்சி வசந்தி ஆகிய அவளும் தான் உன்னை இப்ப காப்பாத்தி நிறுத்தி வச்சிருக்கோம்.
என்ன சொல்றீங்க? வசந்தி என்னைய காப்பாத்தினாளா? இல்லையே, மச்சான நான் கொன்னுட்டேன்னு நினைச்சு வசந்தி எவ்வளவு பேச்சு திரும்ப பேசினா.
ஆமா பேசினாதான் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாடா. இப்ப நீங்க அந்த ஊருக்கு போனீங்கன்னா எல்லாரும் உங்களை கொலகாரன்னு தான் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு கொஞ்ச நாள் என் கூட வந்து இருங்க. சுபின் வசந்தி வீட்டுல தான் இருக்கா. வசந்தி சாயந்தரம் வந்து உங்களை பாக்குறேன்னு சொன்னா. இங்க பாரு தங்கம், அவன் தான் ஏதோ கூறு கட்ட போய் நிக்கிறானா, நீ வேற அவன் கூட சோட்டு செஞ்சுக்கிட்டு நிக்கிற. இல்ல மைனி, அண்ணங்கிட்ட மன்னிப்பு ஒண்ணும் கேட்டுட்டு நாங்க வந்துடுறோமே.
ஆமா பாண்டியம்மா, அப்புறம் எல்லாரும் சொல்றதையும் உண்மையாயிடும்ல. மச்சானுக்கு தான் தெரியும் எல்லாமே என்ன நடந்துச்சுன்னு. கரண்ட் ஷாக் அடிச்சதும் மச்சான் மயங்கி விழுந்துட்டாரு. அடுத்து என்னாச்சு ஏதாச்சுன்னு அவருக்கும் தெரிஞ்சிருக்காது. அவருக்கு கரண்ட் ஷாக் அடிச்சது ஞாபகத்துல இருக்கா இல்லையானே எனக்கு தெரியல. உண்மையெல்லாம் போய் சொன்னாதானே தெரியும். வா பாண்டியம்மா. அப்புறம் ராமு மச்சாவும் என்னை ரொம்ப தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அத்தை அவங்க கிட்ட எல்லாம் நான் உண்மையை சொல்லணும்.
டக்ளஸே, சும்மா முட்டாள் மாதிரி பேசாதடா. உன்னை நாங்க யாரும் தப்பாலாம் நினைக்கல.
அப்போ மச்சான் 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 மயங்கி விழுந்ததுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. மச்சானுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சது எல்லாருக்கும் தெரியும்ல.
எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருந்திருக்கு. நான் உன்னை ஏன் போலீஸ்ல மாட்டி விடணும்னே தான் வேணும்னே உன் மேல பொய் பழி போட்டிருக்காங்க.
என்ன பாண்டியம்மா சொல்ற? பொய் பழியா? எதுக்கு அவங்க ஏன் என் மேல பொய் பழி போடுறாங்க?
ஆ, பணம் கொடு பணம் கொடுன்னு தொல்லை பண்ணா யாரா இருந்தாலும் போடதான் செய்வாங்க. நீ என்ன கொஞ்சம் நெஞ்சமா பண்ணி வச்சிருக்க? பா டக்ளஸே, நீ நல்லவனா திருந்தினது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனா வேணும்னே அவங்க பொய் பழி போட்டுதான் உன்னைய ஸ்டேஷன்ல தங்கி தள்ளி இருக்காங்க. சும்மா அது தெரியாம நான் போய் மச்சானை பார்க்க போறேன், மாட்டுக்குட்டியை பார்க்க போறேன்னு. என் கூட வாங்க.
மெயினா உனக்கு தான் சொல்றேன், உன் அம்மாவும் அண்ணனும் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கோங்க தங்கம். என்னவோ ஒரு பிளானோட தான் உங்களை ஸ்டேஷன்ல மாட்டி விட்டுட்டு இப்ப உன் அம்மாவும் அண்ணனும் இருக்கிறதுல சுருட்டு எடுத்துக்கலாம்னு பாக்குறாங்க. அப்பமே சொன்னேன்ல தங்கம், உன் அம்மாவையும் உன் அண்ணனையும் நம்பாதன்னு சொன்னனா? இப்ப என் தம்பி வாழ்க்கையும் போச்சு, உன் வாழ்க்கையும் போச்சு. ஏதோ நான் இருக்கிறதால உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறேன், வாங்க. இல்லனா நீங்க பிச்சை தான் எடுக்கணும். அண்ணனும் அம்மாவும் அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
தங்கம், அப்ப என் அக்கா சொல்றது பொய்யா?
பொய்யா இருந்தா அவ போய் நேரா கேட்டுக்கிட்டோம். நீ வாடா என் கூட. சந்தி சாயந்தரம் வந்து எல்லாமே விவரமா சொல்றேன்னு சொல்லியிருக்கா. அங்க என்ன நடந்ததுன்னு கேட்ட எனக்கே நெஞ்சு வெடிக்குதே. பாவம் என் தம்பி, அந்த ராமு பையன் காலாலே எட்டு வந்துச்சு வெளியே துரத்திருக்கான். ஏங்க உன் அக்கா சொல்றதெல்லாம் உண்மையா? என் சின்ன உன்னை வெளியே தள்ளினாரா?
ஏதோ கோபத்துல செஞ்சுட்டாங்கம்மா, விடுமா. அதை இப்ப பேசி என்ன ஆக போகுது, விடு. சரி, அக்கா சொல்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கிற கோபம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நாள் போய் நாமளும் கொஞ்சம் நல்ல காசு பணமெல்லாம் சம்பாரிச்சு நல்ல நிலைமையில இருந்தா அவங்க நம்ம தேடி வராமல போறாங்க. என்னால முடியாதுன்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தானே எல்லாரும் என்னை ஏளனமா பாக்குறாங்க. என்னாலையும் முடியும், நானும் சம்பாதிப்பேன்னு எல்லாரும் முன்னாடியும் வாழ்ந்து காட்டினா அப்ப என்ன பண்ணுவாங்க? தங்கம் வா தங்கம் போலாம், என்ன நம்பி வா. உன்னை கண் கலங்காம வச்சு நான் பாத்துக்கிறேன். இது நாள் வரையும் ஏதோ சும்மா ஏனோ தானோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நான் பேசுறது நூத்துக்கு நூறு என் மனசுல இருந்து பேசுற வார்த்தை தங்கம். பாண்டியம்மா வா போலாம். உன் உதவிக்கு ரொம்ப நன்றி பாண்டியம்மா. ஒரு அண்ணனாவோ ஒரு தம்பியாவோ இருந்து உனக்கும் வசந்திக்கும் நான் இதுவரையும் ஒரு ரூபாய் செலவு பண்ணது கிடையாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு உதவினதும் எப்படி கொடுத்து உதவுறீங்க பாத்தியா? ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நன்றியை நான் எப்படிதான் உங்களுக்கு திருப்பி செலுத்த போறேன்னு தெரியல.
என்னையா நன்றி நொண்டிட்டு கிடக்குற? என் ஆத்தா, என் அண்ணன், என் மைனி எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்திருக்காங்க. அத பத்தி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பல்ல காட்டிக்கிட்டு நிக்கிற. நீ போலீஸ் ஸ்டேஷன்ல பூசி முழுவும் போதே தெரியும் என்னவோ நடந்திருக்குன்னு. கையோட கிளம்பு இப்பவே. என்ன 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 நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேக்கும். தங்கம் சும்மா எடுத்தா கவுத்தானே எதுவும் செய்யக்கூடாது தங்கம். உங்க மனசுல என்ன இருக்குன்னு பாத்துட்டு தான் செய்யணும். அதனால இப்ப என் கூட வாங்க. கொக்கு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காத்திருந்து அவங்கள அடிக்கணும். நீ உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டல, அதுவே போதும் தங்கம். வசந்தி வேற போன் பண்ண சொன்னா கிளம்புக்க போலாம் முதல்ல. அப்பா பாப்பா பாப்பா, என்ன வாசனை என்ன வாசனை. கடதனில வாங்கி திங்கிற சோறுனாலே சோறுதான். மாலு உமாலு, என்னடி சோறாக்குன? கடையில பீஸா ஆர்டர் பண்ணிருக்கேன், பாத்திருக்கியாடி முன்ன பின்ன? உமால் புருஷனை பொண்டாட்டியும் கதவை சாத்துக்கிட்டு குசு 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 குசுன்னு என்னத்தான் பேசுவாள்வோ தெரியல. வந்தா காட்டிட்டு சீனை போட்டுட்டு சாப்பிடலாம்னு பாக்குறேன், ஆளக்காணுமே. ஐயய்யே என்ன ஈமிக்குதே. வசந்தி எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குற? ஆ வந்துட்டியா உமாலே? இல்ல உமாலே, கடையில பீஸா ஆர்டர் பண்ணிருந்தேன், அதான் சாப்பிட்றேன்னு கேட்க. பீஸாவா? சாப்பிடு சாப்பிடு. ஏன் உமாலே வீடு வாசல எந்த நிலைமையில கிடக்கு, நீ என்னன்னா பீஸா வாங்கி திங்கிற? இத்த சிரிக்கி சாணியை முன்னாடி கொண்டுகிட்டு சோத்தை கொண்டு வந்து வச்சு திங்கிறத பாரு. அடி யா யா வீட்டு வாசலுக்கு என்ன கேடு? நல்லா இருக்கு என்ன? ஐயா வாய பாரு, எங்கேயாவது கடையில வாங்கி தின்னுப்புட்டு கால்ரா வந்து செத்து போயிடாத. அங்க இங்கேயும் கடை தண்ணியில உழப்பி உழப்பி தரானுவன். பீச்சா திங்கிற முகர கட்டைய பாரு, முகர கட்டைய.
இந்த ஈ தொல்லை வேற தாங்க முடியல. எதுக்கு இவ்வளவு ஈ மிக்குதே? ஐயோ ஐயோ ஐயோ, பெருமாளே பெருமாளே, அத்தாடி என்னடி இது கூத்தா இருக்கு? என் வீட்டு வாசல்ல என் வீட்டு வாசல்ல சாணியை கொண்டு வந்து கொட்டின சிறுக்கியவாவ. மானகட்ட சிறுக்கி, வெக்கங்கட்ட சிறுக்கி, வீணா பண்ண சிறுக்கி, மாடு வச்சிருக்கிற சிறுக்கி யாருன்னு தெரியலையே எனக்கு. சும்மா விடக்கூடாது இன்னைக்கு, இவ்வளவு இல்ல சும்மாவே விடக்கூடாது. மாமியார மருமகளும் சேர்ந்துகிட்டத என்கிட்ட மல்லு கட்டணும்னு நிக்கிற அளவு போல இருக்கு. எனக்கு தான் பிடிக்கல, நான் ஒதுக்கிட்டோம்ல. என் வாசல்ல எதுக்கு சாணியை கொண்டு வந்து கொட்டுறாளுவ? அடியே அடியே, மாடு வச்சிருக்கிற சிறுக்கிவளா, மானகட்ட சிறுக்கிவளா. உன் வீட்ல எல்லாம் நீங்க சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்களா இல்ல எதடி கொட்டி சாப்பிடுறீங்க? உங்களுக்கு இடம் இல்ல, ஆள்றதுக்கு தகுதி இல்லைன்னா எங்கேயாவது போய் காடுக மாதிரில குப்பையை கொட்ட வேண்டியதானே? வெக்கம் கெட்டவளுகளா, என் வீட்டு வாசல்ல வந்து இவ்வளவு குப்பையும் சாணியையும் கொட்டி வச்சிருக்கீங்களே. இம்புட்டு நாளா நான் எதையும் கேட்காம விட்டு விட்டேன்னு எகத்தால மாடியே. ஒட்டும் இல்ல உரவு இல்லன்னு ஆன பிறகு சாணியை கொண்டு வந்து எதுக்கு கொட்டால வச்சிருக்குவ? இந்த வசந்தி, யார நீ பேசுற? எந்த வீணா போன விளங்காத சிறுக்கி என் வாசல்ல குப்பையை கொட்டினாலும் அவளதான் பேசுறேன். தெருவுல எந்த சிறுக்கி மாடு வச்சிருக்காலும் அந்த சிறுக்கியை தான் பேசுறேன். ஏய், இந்த தெருவுக்குள்ளேயே இருக்கிற இருபது வீட்டுல மாடு வச்சிருக்கிறது என் வீடுதான். அப்ப என்னைய தான் பேசுறியா? உனக்கு என்ன அம்பட்டு தைரியம் அடி? ஆமா தைரியம் தான். என்ன நீ என்ன பெரிய இதுவா? அவ்வளவு பெரிய இதுவா இருந்தா என் வாசல்ல எதுக்கு கொண்டு வந்து குப்பையை கொட்டுற? கமான சூடு சொரணெல்லாம் உன் கறியில இல்ல. உன் மருமை உனக்கு ஆக்கி ஆக்கி மூணு வேளையும் கொட்டால சோத்த போடுறல இல்ல இந்த சாணி கொட்டி இருக்க இத போடுறல. ஏய் ஏய், நாக்க அழுந்து பேசு, இல்ல இழுத்து வச்சு அறுத்து விடுவேன். மாமன் கிடக்குறான் இல்ல என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சுன்னு உனக்கு ரொம்ப குளிர்விட்டு போயிருக்கா? ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாத நீ உன் மாமியாரு உன் மாமனாரு உன் குடும்பமே என்கிட்ட வாங்கி தின்னு வயிற்று கழுவுன குடும்பம் நீங்க. என்னைய பத்தி என்ன வார்த்தை பேசுற? ஆமாடி, சாணியை நான் தான் கொட்டினேன், என்ன பண்ணுவேன்? உன் மாமனாருக்கும் உன் மாமியாருக்கும் நாங்க செஞ்சதுக்கு வச்சதுக்கு போனதுக்கு உன் புருஷனுக்கு உன்னைய கட்டி கொடுத்ததுக்கு நான் அப்படித்தான் சாணியை கொட்டு வண்டி என் சிறுக்கி. என்ன பேச்சு பேசுது பத்தியா இது? அப்ப உன் அண்ணங்காரன்ட்ட சொல்லி ஏத்து கொடுத்தது நீ தான் நினைக்கிற மட்டி. நல்லவ மாதிரி நடிச்சு நடிச்சு என் மருமக கூட சேர்ந்து எங்க குடும்பத்தை பிரிச்சு எங்களை ஊர் இல்லாம அழிக்கலாம்னு பாக்குறியா? ஐயையைய, பெரிய மகாராஜா பேலஸ் குடும்பம் இவங்க குடும்பம். உங்க குடும்பத்தை நாங்க அழிக்க நினைக்கிறோம். உன் வாய்க்கு தாண்டி நீ இப்படியெல்லாம் நிக்கிற கிழவி. நீ எல்லாம் ஒரு மாமா மொண்டாட்டியா மானகட்டவள. அடுத்த வீடு எப்ப அழிஞ்சு போகும்னு நினைக்கிறிய? நீ எல்லாம் நல்லா இருப்பியா? பாவம் ஒண்ணு தெரியாத உன் பிள்ளைக்கு வந்தது உனக்கு வந்திருக்கணும். உனக்கு ஒரு கேடு வந்து தொலைய மாட்டேங்குது பாரு. எங்க எங்க குடும்பம் நல்லா இருந்துரும், என் புருஷன் என்னைய நல்லா வச்சு பாத்து பாருனதே. என் மவனே மவனே இப்ப புதுசா என் புருஷனை பிடிச்சிக்கிட்டு நீ தொங்கிட்டு நிக்கிற. இது ஒரு பொம்பளை எத்தனை குடும்பத்தை வீணாக்குவ? உனக்குலாம் வெக்கமே இல்லையா கொஞ்சம் கூட? ஏய் மரியாதையா பேசு, இல்ல அடிச்சு மூஞ்சில குழப்பிடுவேன் பாத்துக்க. அந்த கிழவி, நாளைக்கு சுடுகாட்டுக்கு போறவ நீ என் மூஞ்சி அடிச்சு குழப்புவியா? அடி இன்னைக்கு நீயா நானா பாக்கலாம் வாடி. ஏய் என் வசதி விட்றி. விட மாட்டேன் இன்னைக்கு உன்னை விடவே மாட்டேன். என் வாசல்ல எதுக்கு நீ சாணியை கொண்டு வந்து கொட்டின? எதுக்கு நீ கொட்டின? மான கட்டவள மான கட்டவள, சூடு சொரண இல்ல உனக்கு கொஞ்சம் கூட? அம்மா ஏய் ஏய் நடிக்காத நடிக்காத, நீ தானே விழுந்த. அடி பாவி அடி பாவி, இப்படி பிடிச்சு தள்ளி விட்டுட்டியே. நல்லா இருப்பியா? நீ நாசமா போவ, உன் கை கால விளங்காம போவ. ஐயோ நீ நடு தெருவுல தாண்டே நிப்ப. ஐயோ நீ நல்லாவே இருக்க மாட்டடி. ஏய் கிழவி.